அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம எதை பத்தி நம்ம DurgaDeviSaranam சேனல்ல பார்க்க போறோம் அப்படின்னா, முகத்துல ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் எல்லாம் மறைந்து முகம் இளமையா வர்றதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இளமைய விரும்பாதவங்க இந்த உலகத்துல யாருங்க இருக்கிறாங்க? வயசான முகத்துல சுருக்கம் வர்றது இயற்கை தானே. ஆனா இப்ப எல்லாம் நிறைய பேருக்கு 30 வயசுல 40 வயசுல முகத்துல சுருக்கம் ஏற்பட்டு ரொம்ப வயசான மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது இல்லையா? ஆனா பலரும் பாருங்க, 60 வயசுல கூட முகம் இளமையா சின்ன பிள்ளை மாதிரியே வச்சிருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம், என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாகவே முகம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அகம் நல்லா இருக்கணுங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற பழமொழி நம்ம எல்லோருமே நம்ம அதை சொல்வதை கேள்விப்பட்டிருப்போம். அதனால முகத்தை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்போதுமே மனசை இளமையா வச்சுக்கிடணும். நம்ம ஒரு இளமையா இருந்தா என்னெல்லாம் செய்வோம் அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருந்தா முகத்துல தசைகள் கூட அந்த சுருக்கம் அப்படிங்கிறது அவ்வளவு சீக்கிரமா நமக்கு ஏற்படாதுங்க. அதுக்கப்புறமா நல்ல ஒரு ஆரோக்கியமான உடலை பேணி பாதுகாக்கணும். நல்லா தண்ணி குடிக்கணும். நல்ல ஒரு உறக்கத்தை நம்ம உடலுக்கு கொடுக்கணும். அதே போல நம்முடைய முகத்துல ஒரு இறுக்கம், டென்ஷன், பரபரப்பு இதெல்லாம் இருந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே முகத்துல சுருக்கம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காவே ஏற்படுங்க. தசைகள் தளர்வுற்று போகின்ற போது முகம் அப்படியே அந்த தசைகள் எல்லாமே தொங்கி நமக்கு வயசான தோற்றத்தை ஏற்படுத்தும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தசைகளை இறுக்க பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த வேலையெல்லாமே நம்ம பண்ணணுங்க. அடிக்கடி சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கனாலே போதுங்க, முகத்துல உள்ள தசைகள் எல்லாமே இறுக்கமா நமக்கு காட்சி தரும். இப்பெல்லாம் தான் யாரு தான் சிரிக்கிறதே கிடையாதே, ஏதோ காரணத்தோட தானே சிரிக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது தவறுங்க. அடிக்கடி இந்த முகமானது சிரிச்சுக்கிட்டே இருந்தது அப்படின்னா அதுவே ஒரு நல்ல ஒரு பயிற்சி என்றே சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த முகத்துக்கு நாம போடக்கூடிய மேக்கப், இந்த மேக்கப்பால என்ன ஆகுது அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய கெமிக்கலால தோள்கள் எல்லாம் நிறைய சுருக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த மேக்கப்பை ரிமூவ் பண்ணணும் போது அதை அழிக்கும் போதுங்க நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா மேக்கப் ரிமூவரை பயன்படுத்தி அழிச்சிடுறாங்க. அது வந்து சுத்தமா போயிடும். ஆனா அந்த காலத்துல பயன்படுத்தின பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலும் இந்த மேக்கப்பை அழிக்கும் போது தேங்காய் எண்ணெய் போட்டு இல்லைன்னா ஆலிவ் ஆயில் போட்டு நல்லா அந்த முகத்துல போட்டு தேய்ப்பாங்க. நல்லா தேய் தேய்னு ஒரு 10 நிமிஷம் மசாஜ் பண்ற மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி அதுக்கப்புறம் நல்ல ஒரு சுத்தமான ஒரு டவலை எடுத்து அப்படியே தொடச்சி எடுத்தா மேக்கப்பும் வந்துடுங்க, முகமும் பளபளன்னு ஆயிடுங்க. எப்படிமா இப்படி நடக்குது அப்படின்னா ஆயில் மசாஜி அப்படிங்கிறது தான் அதுக்கு காரணங்க. இன்னைக்கு வந்து குங்குமாதி தைலம், அந்த தைலம், இந்த தைலம்னு போட்டு முகத்தை நாம தேய் தேய்னு தேய்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நீங்க ஒவ்வொரு முறையும் மேக்கப் ரிமூவ் பண்ணும்போது நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ஆலிவ் ஆயில் இதை வந்து உங்க முகத்துல போட்டு அதை நல்லா தேய்ச்சி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அதை நல்லா தேய்ச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா முகத்துல உள்ள தசைகள் எல்லாம் நல்லா இறுக்கமாகவும் இந்த ஆயில் போய் என்ன பண்ணும் அப்படின்னா அங்கங்க இருக்கக்கூடிய ஓட்டைகள்ல இருக்கிற அழுக்குகளே எல்லாமே வெளியே எடுத்துட்டு வந்து முகம் பார்க்கிறதுக்கே ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. இதையும் நம்ம செய்யலாம். இது தவிர நிறைய பழங்கள், காய்கறிகள் கொண்டு நம்முடைய முகத்தை அழகா வச்சுக்கலாம். உள்ளத்துல நம்ம சாப்பிட்றது மட்டுமல்லாமல் வெளியையும் இதை ஒரு பேக்காகவே போடலாம். கேரட் இருக்கா, பீட்ரூட் இருக்கா, இல்ல உருளைக்கிழங்கு இருக்கா, இதை எல்லாத்தையுமே முகத்துல போட்டு அப்ளை பண்ணி 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க கழுவுங்க. இதை எல்லாத்தையுமே ஒன்னா போட்டு மிக்ஸ் பண்ணினாலும் நல்லா இருக்கும். ஆனா தனித்தனியா ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்னொன்னு அப்படின்னு போட்டீங்க அப்படின்னாலும் முகம் பளிச்சுன்னு இருக்குங்க. அதோட சேர்த்து கடலை மாவும் பாலும் சேர்த்து மாசத்துக்கு ஒரு முறை இல்ல வாரத்துக்கு ஒரு முறையே போடலாங்க. கண்டிப்பாக இப்படி போட்டீங்கன்னா முகம் அப்படியே இருக்கிறது உங்களுக்கே நல்லா தெரியுங்க. இப்படி பண்றதுனால முகம் நல்லா டைட்டாகி பார்க்கறதுக்கே அந்த தசைகள் நல்லா அழகா நமக்கு காட்சி தரும். அதுக்கப்புறமா பழங்கள், வாழைப்பழம், ஆப்பிள், பப்பாளி இதை மூணையுமே சம அளவு எடுத்துக்கிட்டு நல்லா அரைச்சி ஒரு பேக்கா போட்டீங்க அப்படின்னா இது மாதிரி முகத்துக்கு பளிச்சுன்னு இளமையை தரக்கூடிய ஒரு பேக்குனே கிடையாதுன்னே சொல்லுவாங்க. சூப்பர் பேக் அப்படின்னா சொன்னா இதுதாங்க. இந்த 3 பழமும் நம்ம சாப்பிடுறோம். இந்த மூணையுமே ஒன்று சேர்த்து தனித்தனியாகவும் போடலாம். ஆனா மூணும் ஒன்னா சேர்த்துட்டு ஒரு ஒரு துண்டு போட்டீங்கனாலே போதும். முகத்துக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அதை முகத்துக்கு முழுக்க நல்லா அப்ளை பண்ணி ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் அப்படியே நிம்மதியா படுத்துடுங்க. அதுக்கப்புறமா கழுவி பாருங்க, உங்க முகம் எவ்வளவு பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு பாருங்க. இது இல்லாம இன்னொரு நல்ல விஷயம் செய்யலாங்க. குளிர்ந்த தண்ணியில அடிக்கடி முகத்தை கழுவணும். நீங்க மேக்கப் போடுறதுக்கு முன்னாடியே முகத்துல ஐஸ் கட்டிய லேசா முகத்துல தடவிட்டு தானே மேக்கப் போட ஆரம்பிப்பீங்க. அப்பதான் இந்த ஸ்கின் வந்து நல்லா டைட்டா இருக்கும். அப்படிங்கிறதுனால எல்லோருக்குமே ஐஸ் கட்டிங்கிறது ஒத்துக்கும் அப்படின்னா தாராளமாக அதை செய்யலாம். இன்னொரு முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதினாவை நல்லா அரைச்சி ஃப்ரீசரில் கியூப் கியூபாக ஊற்றி வச்சுக்கலாம். நீங்கள் எப்பெல்லாம் உங்கள் முகம் ஃப்ரெஷ்ஷாக ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போ அந்த புதினா கியூப்பை எடுத்து உங்கள் முகம் முழுக்க நீங்கள் தடவினீங்க அப்படின்னா ஸ்கின்னும் டைட்டாகும், முகத்துக்கும் ஒரு பொலிவு கிடைக்குங்க. எனக்கு சைனஸ் பிரச்சனை இல்லை எனக்கு சளி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த டிப்ஸை நீங்கள் தொடவே வேண்டாங்க, ட்ரை பண்ண வேண்டாம். மற்றபடி குளிர்ந்த தண்ணியில் அடிக்கடி முகத்தை கழுவிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலே போதுங்க, முகத்துக்கு நல்ல ஒரு இறுக்கங்கள் கொடுக்கும். இதோட பாசிப்பயிறு, கடலை மாவு, கோதுமை, ஓட்ஸ் இப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டும் வாரத்துக்கு ஒரு நாள் நீங்க வந்து பன்னீர்ல குழச்சி இல்ல பால்ல குழச்சி முகத்துல பேக் மாதிரி போட்டீங்க அப்படின்னாலே முகம் நல்லா இறுக்கமாக மாறிவிடும். முகம் இறுக்கமா மாறிடுச்சு அப்படின்னா இளமையாகும் இல்லையா? இப்படி மனம்தான் இறுக்கமாக ஆகக்கூடாதுங்க. முகம் நல்லா இறுக்கமா, தசைகள் நல்லா இறுக்கமா இருக்கு அப்படின்னாலே வயதான தோற்றம் அப்படிங்கிறது அவ்வளவு சீக்கிரமா நமக்கு வராது பாத்தீங்களா? இளமையா இருக்கிறது அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. அதை நாமும் முயற்சி பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயன்படுவது போல உங்க நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய DurgaDeviSaranam சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.